பொதுவாக வந்து செல்வந்தர் ஆவதற்கு ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி மட்டும்தான் தெரியும், லக்கணம் தெரியாது. நீங்கள் என்னங்க ராசி அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுவாங்க, என்ன ராசி என்ன நட்சத்திரம் சொல்லிடுவாங்க. ஆனால் லக்கணம் வந்து அவங்க தெரியல அப்படின்றவாங்க. வருமானம் அப்படின்னு சொல்லிக்கிறது பெரிய அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரி நிலைப்பாடு உள்ளவர்களில் ஒரு சிலர் வந்து எப்படி செல்வந்தர் ஆகிறாங்க அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். Astro Tamizha நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நேயர்களே, இப்போ நாம் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் செல்வந்தர் ஆவார்கள், அதை பற்றி தான் ஒரு தலைப்பில் தான் நான் இப்போ பேச போகிறேன். பொதுவாக செல்வந்தர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இயற்கையாகவே நல்ல உத்தியோகங்கள் அமையும், நல்ல தொழில்கள் அமையும், அதன் மூலமாக விரைவில் செல்வந்தர் ஆவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய முன்னோர்கள் அப்பா அம்மா தாத்தா இவங்கெல்லாம் வந்து செல்வந்தர்களாக இருப்பாங்க. அதன் மூலமாகவும் அவங்க வந்து அப்படியே படிப்படியாக வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வந்துடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான உதவியும் இல்லாமல், யாருடைய ஆதரவும் இல்லாமல் ஒரு ஆவரேஜாக தான் படிச்சும் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்க்கக்கூடிய உத்தியோகம் மிக சாதாரணமான உத்தியோகமாக தான் இருக்கும். வருமானம் அப்படின்னு சொல்லிக்கிறது பெரிய அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரி நிலைப்பாடு உள்ளவர்களில் ஒரு சிலர் வந்து எப்படி செல்வந்தர் ஆவறாங்க ஆகிறாங்க அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஏற்கனவே செல்வந்தராக இருக்கிறவங்களை பற்றி நான் குறிப்பிடலை. ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க, தொழிலில் நல்ல தொழில் கிடைக்காதவங்க, அல்லது செய்யக்கூடிய தொழிலில் போதுமான அளவுக்கு வருமானம் இல்லாதவங்க, இவர்கள் எப்படி செல்வந்தர் ஆகிறாங்க, யார் செல்வந்தராக ஆகிறாங்க அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து செல்வந்தர் ஆவதற்கு ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, ஒரே ராசியை லக்னமாகவும் ராசியாகவும் கொண்டவர்கள் அவங்க எந்த மாதிரியான நிலையில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு வருமானத்தில் பின்தங்கி இருந்தாலும் சரி, ஒரு மத்தியம வயசுல குறிப்பிட்ட வயதுக்கு மேல நல்ல உத்தியோகங்கள் அமைந்து பெருமளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைகிறாங்க. இப்போ மேசராசி மேச லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கடகராசி கடக லக்கணம்னு லக்கணமும் ராசி ஒன்று தான் அப்படின்னு இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியம வயதுக்கு பிறகு பெருமளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைகிறாங்க. நல்ல உத்தியோகங்கள் கிடைக்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி மட்டும்தான் தெரியும், லக்கணம் தெரியாது. நீங்கள் என்னங்க ராசி அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க, என்ன ராசி என்ன நட்சத்திரம் சொல்லிடுவாங்க. ஆனால் லக்கணம் வந்து அவங்க தெரியல அப்படின்றவாங்க. சரிங்களா? உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த லா அப்படின்னு போட்டிருக்கிறது தான் லக்கணம், சந்து அப்படின்னு போட்டிருக்கிறது தான் ராசி. அப்ப லா அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துலயே சந்திரனும் சந்த் அப்படின்னு இருந்ததுன்னா அதே ராசி அப்படின்னா நீங்க தான் செல்வந்தர் ஆகக்கூடிய வாய்ப்புள்ளவர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவுக்கான இது. சரி, ஒரே ராசி அந்த அதே லக்கணம் இருப்பவங்க தான் ஒரு மத்தியம வயதுக்கு பிறகு செல்வந்தர் ஆவாங்களா, மற்றவங்களை எப்படி செல்வந்தர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். செல்வந்தர் ஆகிறது அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு வந்து உத்தியோகம் சிறப்பான முறையில் இல்லாமல் இருந்தாலும் ஒரு மத்தியம வயதுக்கு மேலே நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்து அதன் மூலமாக நல்ல வருமானத்தை அடைந்து செல்வ நிலையில் உயர்ந்து வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சேர்க்கை அனைத்தும் அமையக்கூடியதாக செல்வ நிலை அப்படிங்கிறது. ஒரே ராசியை ஒரே லக்கணமாக கொண்டவர்கள் ஒரு மத்தியம வயதுக்கு மேல செல்வந்தர் ஆகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து. அடுத்ததாக இருக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மேச ராசி ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்க அல்லது மேச லக்கணம் ரிஷப ராசி, இந்த இரண்டு வீடுகளை ராசி லக்கணமாக கொண்டவர்கள் இவர்களும் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு மத்தியம வயதுக்கு பிறகு பெருமளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவார்கள். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மிதுன லக்னம், மீன ராசி மிதுன லக்கணம், மீன லக்னம் அல்லது மிதுன ராசி, இந்த மீனமும் மிதுனமும் ராசி லக்னமாக கொண்டவர்கள் இவர்களும் பொருளாதாரத்தில் எவ்வளவு பின்தங்கிய நிலையில் இருந்தாலும் நாற்பது நாற்பத்தைந்து வயதிற்கு மேல் நல்ல உத்தியோகங்கள், நல்ல தொழில்கள் அமைந்து பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சியை அடைவார்கள். அடுத்ததா பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி கடக லக்னம் அல்லது கும்ப லக்னம் கடக ராசி, இந்த கும்பமும் கடகமும் ராசியும் லக்னமாக கொண்டவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் கஷ்ட நஷ்டங்களை சந்தித்தாலும் கடன் மேல கடன் வாங்கி வட்டி மேல வட்டி கட்டி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சமாளிக்க முடியாத நிலையில் அவங்கள் வாழ்ந்தாலும் கூட ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் மத்தியம வயதிற்கு மேல் நல்ல உத்தியோகங்கள் அமைந்து பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சியை அடைவார்கள் அப்படிங்கிறது தீர்க்கமான உண்மை. உங்களுக்கு வந்து இது சரியா தவறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்கனவே இந்த ராசி லக்கணத்தை உள்ளவங்க நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு இருக்கிறவங்களுக்கு தெரியாது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சுன்னு தெரியாது. அப்படி யாராவது உங்க உறவினர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க, எப்படி வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படிங்கிறது. அதே போல மகர ராசி சிம்ம லக்கணம் அல்லது மகர லக்கணம் சிம்ம ராசி, இவர்களும் எவ்வளவு பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்தாலும் மத்தியம வயதுக்கு மேல் பெரும் செல்வந்தர்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி கன்னி லக்கணம் அல்லது தனுசு லக்கணம் கன்னி ராசி, இவர்களும் மத்தியம வயதுக்கு மேல் பெருமளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவார்கள். இவர்கள் கல்வியில பின்தங்கி இருக்கலாம் அல்லது பார்க்கக்கூடிய வேலையில பின்தங்கி இருக்கலாம், வரக்கூடிய வருமானத்துல பின்தங்கி இருக்கலாம், யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமலும் இருக்கலாம். ஆனாலும் கூட நான் சொன்னப்பட்ட இந்த ராசி லக்னத்தை கொண்டவர்கள் மாத்தி மாத்தி இருக்கக்கூடாது. நான் சொல்றது கரெக்டா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு மத்தியம வயதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் செல்வ நிலையில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவார்கள் என்பது தீர்க்கமான உண்மைகள். இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த Astro Tamil நேயர்களுக்கு பரிபூர்ணமான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று பரிபூர்ணமாக நம்புகிறோம். இதை நீங்கள் ஷேர் பண்ணுறது, நல்ல கமெண்ட் பண்ணுறது நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் நிறைய ஜோதிட பதிவுகளை பார்ப்போம். நன்றி நேயர்களே, வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.